என்ன மக்களை, இந்த வாரம் சாந்திராவை போட்டு அடிக்கிற வாரம் இல்லை, இது கூட செம்மையாக தான் இருக்குது. பாரு இருந்திருந்தா கூட இந்த மாதிரிலாம் வந்து நடந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ செலிப்ரேஷன் வீக்கில் எல்லாரும் வந்தால் பாரு மேலே தான் வந்து எகிருவாங்க. இப்போ பாரு இல்லாதனால யாரெல்லாம் வந்து என்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து இப்போ தான் பார்க்குறாங்க. ஏன்னா பாரு இருந்தால் ஈஸியாக பாரு மேலே பழி போட்டுட்டு அப்படியே சேஃப் ஆயிடுவாங்க. இதுதான் நடந்திருக்கும். ஆனால் இப்போ பாருங்களேன், கூட இருந்த திவ்யாவே வந்து அவ்வளோ கேவலமாக வந்து சொல்லிட்டா சாந்திராவை பற்றி. அவளுக்காக பச்சை மிளகா கடிச்சு நான் சேவ் பண்ணனே, ஐயோ என்னால் யோசிக்க கூட முடியலை. அப்போ நீ கார் டாஸ்கில் ட்ராமா தான் பண்ணியிருந்தியா, என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு திவ்யா வந்து ஷாக்கிங். பத்தாததுக்கு பிரவீன் வேற, வெளியே இருந்து பார்த்த ஆங்கிளும் உள்ளே வந்து பார்த்த ஆங்கிளும் பார்க்கும்போது பச்சை நடிப்பு செம்மையாக நடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வியனாவும் அதுதான் சொல்லிட்டு இருக்கு. ஏன்னா உனக்கும் உன் புருஷன் குழந்தைங்க அது மட்டும்தான் வந்து உனக்கு வரும், அப்போ நாங்கள்லாம் வந்து அனாதை பிள்ளைங்களான்னு சொல்லிட்டு வியனா. இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து பாயிண்ட் எடுத்து விடுறீங்களேப்பா, பின்றீங்கப்பா பின்றீங்க, அது மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ தான் ஹவுஸ்மேட்ஸோட கண்ணு திறந்துருக்கு, மூளையும் திறந்துருக்கு. இவ்வளோ நாளாக வந்து மூளைக்குள்ளே வந்து பாரு இப்படி தான், பாரு இப்படி பண்ணால் அப்படி தான் சொல்லிட்டு பாரு வந்து குறை சொல்லினே இருக்கிறது. அதனால் அவகிட்ட இருக்கிற நல்லதும் வந்து இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ பாரு போனதுனால இப்போ வந்து பாருவை தவிர வேற என்ன கிளாரிட்டி இருக்காங்கன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே இருந்தவங்களும் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ தான் திவ்யாவோட மூளைலாம் வந்து வேலை செய்யுது போல். ஆமால இப்படியெல்லாம் அவள் பண்ணியிருக்கா, கொஞ்சம் யோசித்து பார்த்துருந்தா கூட நீங்கள் ஒரு விஷயம் பண்ணீங்கல்ல கார் டாஸ்கில், அது வந்து தடுத்துருக்கலாம். இது நான் என்னோட எல்லா வீடியோவிலும் புலம்புறது தான். ஏன்னா இவங்களால தான் வந்து இவங்க உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸால் தான் வந்து அந்த டாஸ்க் வந்து இவ்வளோ கேவலமாக போயிருக்கு. சாந்திராவை மட்டும் நீங்கள் அப்போவே தடுத்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இப்போ வந்து நீங்கள் ஐயோ நாங்கள் முட்டாளாயிட்டோமே, இவக்கிட்ட வந்து எல்லாரும் சேர்ந்து முட்டாளாயிட்டோமே, வெளியே வந்து பாரு இன்னும் ஆளுங்கெல்லாம் என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன் திவ்யா, நீ வெளியே இருந்து வரும்போதே வந்து பார்வை பற்றி ஒரு அசம்ஷன் உன்னோட மைண்டில் வந்து போட்டுட்டு வச்சுட்டு தான் இருந்த. இவ இப்படி தான் பாரு வந்து வேணும்னே வந்து கண்டென்ட்டுக்காக லவ் பண்ணுறா, வேணும்னே நடிக்கிறான்னு சொல்லிட்டு சாந்திரா கிட்ட வந்து ஓவராக வந்து பேசினல. ஏன் அப்போ சாந்திரா வந்து நடிக்கிறான்னு சொல்லிட்டு உனக்கு வந்து 1% கூட வந்து யோசிக்க தோணல? நீ பெரிய புத்திசாலின்னு சொல்லிட்டு தானே தெரிஞ்சிட்டு இருப்ப, நீ அந்த அளவுக்கு மக்கா? சாந்திரா வந்து எதனால வந்து பிரஜின் போனதுலேருந்து இப்படி வேடா வந்து என்கிட்ட பிஹேவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது யோசிக்கலாம்ல. நீ யோசிக்க மாட்ட. ஏன்னா பாரு மேலே இருக்கிற வன்மத்தில் நீ வேற எதுவுமே யோசிக்கல. எப்படி குறை சொல்லலாம்னு சொல்லிட்டு தானே வந்து யோசிச்சுட்டு இருப்ப. ஆனால் இப்போ வந்து பாரு வந்து அங்கே இல்லை, அதனால இப்போ என்ன ஆயிடுச்சு, உன்னோட பிரெயின் வந்து ஒர்க் ஆகுது. ஓகே, ஓ இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கா, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு இப்போ வந்து பெரிய இவ மாதிரி டயலாக் பேசுகிற. இனிமே பேசி என்ன பிரயோஜனம்? அதுதான் எல்லாரையும் முட்டாளாக்கி ஃபினாலேக்கு வந்துட்டால சாந்திரா. எல்லாரும் ஏமாந்துட்டீங்க, எல்லாரும் சேர்ந்து அவகிட்ட ஏமாந்துட்டீங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? சீரியஸாக கேட்குறேன்.